வணக்கம். நடைமுறையில் இருந்து பின்பு நடைமுறையிலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு திட்டம்தான் பழைய ஓய்வூதிய திட்டம். இந்த ஓய்வூதிய திட்டம் 2025 இன்று பேசப்படுவதற்கு காரணம் இருக்கிறது. அது மட்டுமல்ல, தீபாவளி பரிசாக இந்த ஓய்வூதிய திட்டம் அறிவிக்கப்படலாம் என்ற எதிர்பார்ப்பும் நிறையவே இருக்கிறது. அதனுடைய நோக்கம் என்ன, எந்த காரணங்களால் இந்த ஓய்வூதிய திட்டம் மீண்டும் வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது, என்ன போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது, அரசு தரப்பிலிருந்து என்ன சொல்கிறார்கள் அப்படிங்கிறது குறித்து முழு விவரத்தையும் இந்த ஒரு வீடியோவில் உங்களுடைய அனைத்து கேள்விகளுக்கும் பதில் இருக்கு. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபர்ஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் பாருங்க. அப்போ தான் நான் சொல்ல வர தகவல் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கும் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். சமீபத்திய அறிவிப்பின்படி தமிழ்நாடு அரசு தனது ஊழியர்களுக்கு 2003க்கு முன்பு நடைமுறையில் இருந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் அறிமுகப்படுத்த முடிவு செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகி வருகின்றன. ஆனால் மீண்டும் பழைய ஓய்வூதிய திட்டம் அமல் செய்வது குறித்து அரசு தரப்பில் இன்னும் எந்த விதமான அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் வெளியாகவில்லை. காரணம் இருக்கிறது. தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கு தொடர்ந்து இந்த கோரிக்கையை வந்து தமிழ்நாடு அரசு தரப்பிலிருந்து ஊழியர்கள் வந்து வச்சுக்கிட்டே தான் வந்துட்டு இருக்காங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா இந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல் செய்த மாநிலங்கள் இதுவரைக்கும் எந்தெந்த மாநிலங்கள் இந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல் செஞ்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஊழியர்களுடைய கோரிக்கைகளுக்கு பதிலளிக்கும் விதமாக ராஜஸ்தான் மற்றும் சத்தீஸ்கர் போன்ற சில மாநிலங்கள் பழைய ஓய்வூதிய திட்டத்திற்கு திரும்பியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லணும். அது மட்டும் இல்லை, அரசு ஊழியர்கள் வந்து பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம், அதாவது இப்போ நடைமுறையில் இருக்கு இல்லையா, இந்த பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்திற்கு எதிராக தான் போராடி வந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த திட்டம் வேணாம், எங்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டம் தான் வேணும் அப்படிங்கிற மாதிரி போராடி வந்துட்டு இருக்காங்க. ஸோ பழைய ஓய்வூதிய திட்டம் குறித்து திமுக அரசு என்ன தேர்தல் வாக்குறுதி கொடுத்தாங்க, இந்த தேர்தல் காலம் முடிகிற இந்த தருவாயிலையும் அவங்க என்ன வாக்குறுதி கொடுத்தாங்கன்னு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, தமிழ்நாட்டில் பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் 20 ஆண்டுகளுக்கும் மேலாக நடைமுறையில் இருந்துட்டு இருக்கு. பட் 2021 ஆட்சிக்கு வந்த திமுக அரசு பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் அறிமுகப்படுத்துவதாக உறுதியளிச்சிருந்தாங்க. ஆனால் இதுவரைக்கும் அவங்க எந்த ஒரு அறிவிப்புமே இந்த நிமிஷம் வரைக்கும் வெளியிடலை அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஸோ அதனால தான் இந்த போராட்டமானது இன்னும் தொடர்ந்துகிட்டு இருக்கு. தீபாவளி பரிசாக பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் அமல் செய்வார்களா அப்படிங்கிற கொஷினுக்கான ஆன்சர் இப்போ உங்களுக்கு கிடைக்கும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு ஊழியர் சங்கங்கள் மற்றும் சங்கங்களிடமிருந்து உள்ளீடுகளை சேகரிக்க கூடுதல் தலைமைச் செயலாளர் தலைமையில் ஒரு குழுவை நம்ம தமிழ்நாடு அரசு அமைச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த குழு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 30ஆம் தேதிக்குள்ள தனது அறிக்கையை சமர்ப்பிக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. ஏன்னா அவங்க சொல்லியிருக்கிற லாஸ்ட் டேட் வந்து செப்டம்பர் 30, அதாவது இன்னைக்கு. ஸோ இன்னைக்கு அவங்க வந்து அந்த அறிக்கையை வந்து சமர்ப்பிக்கணும். ஸோ வரவிருக்கும் தேர்தல்களில் ஊழியர்களுடைய ஆதரவை நாடும் நோக்கில் தீபாவளி பரிசாக பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் அறிமுகப்படுத்துவதாக அறிவிக்கக்கூடும் என்று ஊகிக்கப்படுகிறது. ஆனால் எந்த ஒரு ஆட்சியுமே அவங்க தேர்தல் அப்போ கொடுத்த அறிக்கையை எப்போ நிறைவேற்றுவாங்கன்னா அடுத்த எலெக்ஷன் டைமில் அந்த ஏஜ் பாயிண்ட்ல தான் வந்து நிறைவேற்றுவாங்க. நிறைய விஷயங்கள் அப்படி தான் நடந்துட்டு இருக்கு. ஸோ அந்த தருவாயில் அதே வரிசையில் கண்டிப்பாக எலெக்ஷன் நெருங்கியிருக்கிற இந்த டைமில் கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்தை வந்து அவங்க செய்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது அப்படின்னு தான் சொல்லப்படுது. பழைய ஓய்வூதிய திட்டத்தில் இருந்த முக்கியமான அம்சங்கள் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இப்போ ஒரு சில கொஷின்ஸ்க்கு மட்டும் நான் உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறேன். என்னன்னா 2003க்கு முன்னால் தமிழ்நாட்டில் நடைமுறையில் இருந்த ஓய்வூதிய திட்டம் என்ன?
அப்படின்னு ஒரு கொஸ்டின் இருக்குது. அதுக்கு என்ன ஆன்சர்னு பார்த்தீங்கன்னா, 2003ஆம் ஆண்டுக்கு முன்னால் தமிழ்நாட்டில் நடைமுறையில் இருந்த அந்த ஓய்வூதிய திட்டத்திற்கு பழைய ஓய்வூதிய திட்டம் அப்படின்னு சொல்லி ஒரு பேர் இருக்குது. இது அரசு ஆசிரியர்கள் மற்றும் ஊழியர்களுக்கு பாரம்பரியமான பங்களிப்பு இல்லாத ஒரு ஓய்வூதியத்தை வழங்கியது. இந்த திட்டம் பயனாளிகளுக்கு பாதுகாப்பான ஒரு கணிசமான ஓய்வூதியத்தை பூர்த்தி செய்ததுன்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்து 2003இல் அறிமுகப்படுத்தப்பட்ட பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்திற்கு எதிராக தமிழ்நாடு உட்பட இந்தியா முழுவதும் உள்ள அரசு ஊழியர்கள் ஏன் எதிர்த்து தெரிவிக்கின்றனர், ஏன் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க அப்படின்னு பார்த்துடலாம். 2003 மத்திய அரசு பார்த்தீங்கன்னா ஓய்வூதிய திட்டத்தில் சில மாற்றங்களை செய்து பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்தினாங்க. இதை அடுத்து இந்தியா முழுவதும் புதிய ஓய்வூதிய திட்டம் நடைமுறைக்கு வந்தது. இதனால பார்த்தீங்கன்னா அரசு ஊழியர்கள் கடுமையாக பாதிக்கப்படுவார்கள் என பல்வேறு மாநிலங்களில் இருந்து போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. ஸோ தமிழகத்திலையும் அரசு ஊழியர்கள் வந்து இதற்கு கடுமையான எதிர்ப்பு இப்போ வரைக்கும் தெரிவிச்சுட்டு தான் இருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லப்படுது. அடுத்த கொஸ்டின், ஊழியர்கள் கோரிக்கைகளுக்கு பதிலளிக்கும் விதமாக எந்த மாநிலங்கள் பழைய ஓய்வூதிய திட்டத்திற்கு திரும்பி இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம ராஜஸ்தான், சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட், பஞ்சாப், இமாச்சல பிரதேசம் போன்ற மாநிலங்கள் பார்த்தீங்கன்னா NPSஇன் கீழே இருந்த தங்கள் மாநில அரசு ஊழியர்களுக்கு OPSஐ மீண்டும் அறிமுகப்படுத்துவதாக அறிவிச்சிருக்கிறாங்க. OPS means பார்த்தீங்கன்னா ஓல்டு பென்ஷன் ஸ்கீம், அதுதான் OPSன்னு சொல்கிறாங்க. அதை வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. நெக்ஸ்ட், தமிழ்நாடு அரசால் அமைக்கப்பட்ட குழு பழைய ஓய்வூதிய திட்டம் குறித்து தனது அறிக்கையை எப்போது சமர்ப்பிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது? அடுத்த ஒரு கொஸ்டின், இது தமிழ்நாடு மாநில அரசு ஊழியர்களுக்கான பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீட்டெடுப்பதற்காக சாத்திய கூறுகளை ஆய்வு செய்வதற்காகவும் தற்போதைய பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம், அதாவது CPS current pension scheme பற்றி மத்திய அரசின் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் UPS இருக்கு இல்லையா, அது ஆகியவற்றை கருத்தில் கொண்டு அமைக்கப்பட்ட ஒரு குழு தான் இந்த குழு. இந்த ஆண்டு 2025 செப்டம்பர் 30ஆம் தேதிக்குள்ள அதன் இறுதி அறிக்கையை சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. இந்த குழுவிற்கு மூத்த IAS அதிகாரி சுகன்தீப் சிங் பேடி தலைமை தாங்குகிறார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, ஊழியர்களுக்கு தீபாவளி பரிசாக பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் அறிமுகப்படுத்துவதாக அரசாங்கம் ஏன் அறிவிக்கலாம் என்று ஊகிக்கப்படுகிறது அப்படிங்கிற கொஸ்டினுக்கு ஆன்சர், தமிழக அரசு ஊழியர்களுக்கு தீபாவளி பரிசாக பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் அறிமுகப்படுத்துவதாக அறிவிக்கக்கூடும் என்ற ஊகம் அரசியல் சூழலிலிருந்து தான் வருது. என்ன ரீசன்னு பார்த்தீங்கன்னா, அரசாங்கம் குறிப்பாக 2021இல் ஆட்சிக்கு வந்தபோது திமுக அரசு சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களின் ஆதரவை பெறணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க முயல்றாங்க. அதுக்கு தீபாவளி பரிசா பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் அறிமுகப்படுத்துவது இந்த ஊழியர்களின் ஆதரவை பெருக்குவதற்கான ஒரு முக்கிய நடவடிக்கையாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ குறிப்பாக பார்த்தீங்கன்னா, வரவிருக்கக்கூடிய தேர்தல்களை கருத்தில் கொண்டு இந்த குறிப்பிட்ட வாக்காளர் தளத்தை தனது நிலையை தக்க வைத்துக் கொள்றதுக்காகவும் மேம்படுத்துறதுக்காகவும் திமுக அரசாங்கம் வந்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் அறிமுகப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு யூகிக்கிறாங்க. ஓகேவா? இந்த கருத்தை வந்து நம்ம சுருக்கமாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாடு அரசு ஊழியர்களிடையே மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய இந்த பழைய ஓய்வூதிய திட்ட விவகாரத்தில் அனைத்து முடிவுகளுமே செப்டம்பர் 30ஆம் தேதிக்குள்ள, அதற்கு பிறகு இந்த குழுவுடைய அறிவிக்கையின்படி அதிகாரப்பூர்வமான அறிவிப்பாக வர வாய்ப்பு இருக்குது. இந்த குழு அந்த அறிக்கையை சமர்ப்பிக்கிறாங்க கவர்மெண்ட் சைடில் அப்படின்னா கண்டிப்பாக அந்த அறிக்கையின்படி ஒரு தீபாவளி பரிசாக இந்த ஒரு விஷயத்தை அவங்க வந்து அமலுக்கு கொண்டு வர வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அடுத்து எலெக்ஷன் டைம் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக அவங்க அறிவிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ இது வட்டாரங்கள் சார்பாக மூளைக்கு மூளை பேசிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். ஆங்காங்கே இதை எதிர்த்து போராட்டங்களும் நடைபெற்றுட்டு இருக்கு. நன்றி.